வேறு லெவலில் மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. எதுக்காக நம்ம கதாநாயகி போராடினாங்களோ அந்த விஷயத்தை வந்து சாதிக்கிறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. துர்கா மாட்டுக்கும் வந்துக்கிட்டு இருக்காங்க வேக வேகமாக. அப்போன்னு பார்த்தா அவங்கள சுற்றி வந்து ஏகப்பட்ட பேர் நிற்கிறாங்க. நீங்கள் கொண்டு வந்ததை என்கிட்ட கொடுங்கங்கிற மாதிரி அவங்க வந்து கேட்டோன்னே, நீங்கள் தேவையில்லாமல் என்கிட்ட வந்து மல்லு கட்டாதீங்க, நான் இதை எடுத்துகிட்டு போய் தான் தீருவேங்கிற மாதிரி சொல்லும்போது அந்த இடத்துல வந்து டிஷம் டிஷம்னு சண்டை போடலான்னு பார்க்குறாங்க. துர்காவால் சமாளிக்க முடியல. அப்போன்னு பார்த்து நம்ம சூர்யா மாசா வந்து அவங்கள எல்லாரையும் வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி சண்டை போட்டுட்டு ஓடுறாங்க நம்ம துர்கா. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இந்த விஷயத்த வந்து தாரா கிட்ட சொன்னோன்னே, சரிப்பா நீங்கள் இருந்து எனக்காக வந்து எல்லா வேலையும் பண்ணி கொடுங்க. இல்லை மேடம், உங்கள் வேலைக்கு இனிமேட்டு நாங்கள் ஆள் கிடையாது, நாங்கள் இங்கேருந்து போகிறோங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவங்க மட்டுங்க போகிறாங்க. என்னது நம்ம எல்லாமே செஞ்சு தரோன்னு சொல்லியும் அவங்க நமக்காக எதுவும் செய்ய மாட்டேன்ட்டாங்க. நாகஜோதி நீ என்ன பண்ண போகிற எனக்கு சுத்தமாக தெரியல, நீ தான் அடுத்தது ஏதாவது பண்ணணும். இப்போ துர்கா கிட்ட நம்ம எந்த விஷயம் வரக்கூடாதுன்னு நினச்சோமோ அந்த விஷயம் வந்துடுச்சு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம தான் அடுத்தது ஏதாவது ஒன்று செய்யணுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. சரி, அதுக்கான சந்தர்ப்பத்தை எனக்கு கொடுங்க, நான் எப்படி இருந்தாலும் நல்ல விதமாக திட்டம் போடுறேன், இந்த வாட்டியாவது ஜெயிக்கணுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் கோயிலுக்கு வேக வேகமாக நம்ம கொண்டு வந்த விஷயத்த கொடுக்கணுங்கிற மாதிரி துர்கா வந்து யோசிக்கிறாங்க. இங்கேருந்து கோயிலுக்கு போகிற வழியில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, நீங்கள் தான் அதுக்கு பக்கபலமாக நிற்கணும். இவ்வளோ நேரம் உங்களோட ஆசீர்வாதம் இல்லைனா இது என்னால் சாதிக்கவே முடியாது. இன்னும் கொஞ்ச நேரம் தான், நான் சாதிச்சிட்டேன்னா அம்மன் எனக்கு கேட்குறத தருவாங்கங்கிற மாதிரி யோசிச்சுட்டு வேக வேகமாக கோயிலுக்கு வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. வந்துக்கிட்டு இருக்கிறப்ப அம்மன் சன்னிதானத்துக்கு வந்துடுறாங்க நம்ம துர்கா. அப்பாடா, எத்தனை வருஷம் உங்களுக்கு நான் செய்ய வேண்டிய கணக்கு இத்தனை நாளாக தடைப்பட்டு நின்று போயிருக்கு, இப்போ தான் நான் உங்களுக்கு செய்ய வேண்டிய காணிக்கையை உங்ககிட்டயே வந்து கொடுக்கறதுக்காக வந்திருக்கேன்னு சந்தோஷத்தின் உச்சத்தில் வந்து நம்ம துர்கா பெருமிதமாக சாமியை முன்னாடி வந்து நிற்கிறாங்க. சாமி கும்பிட்றாங்க நம்ம துர்கா. சரி, கொண்டு வந்ததை அம்மன் கிட்ட கொடுத்துருவோன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து அம்மன் கிட்ட வந்து கொடுக்குறாங்க. அம்மா நீங்கள் தாம்மா வந்து இதை ஏற்றுக்கிட்டு எனக்கு நல்லதாக வந்து அருள் வந்து கொடுக்கணுங்கிற மாதிரி சாமிக்கிட்ட வந்து வேண்டிக்கிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அம்மனும் வந்து சந்தோஷமாக வந்து பார்க்குறாங்க. இவ்வளோ நேரம் வந்து அந்த இடமே வந்து வெளிச்சம் கம்மியாக இருந்திருக்கு. இப்போ கரெக்டாக அவங்களோட பொருள் வந்து அம்மன் கிட்டேயே சேர்த்த உடனே அந்த இடமே வந்து பிரகாசமாக இருக்குது. இதை வந்து நோட் பண்ணுறாங்க நம்ம மாறி. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இன்னொரும் எப்படி இருந்தாலும் நம்ம துர்கா அம்மன் கிட்ட வந்து ஒப்படைச்சிருப்பா. இப்போ அடுத்தது என்ன பண்ணுறது? அம்மனும் ரெண்டு மூணு அருளெல்லாம் வந்து கொடுத்துருப்பாங்க. அது எல்லாத்தையும் வந்து நம்ம தடுக்கணும்னா இங்கே அதிரடியாக வந்து யோசிச்சாதான் உண்டுங்கிற மாதிரி நாகஜோதி வந்து யோசிச்சுட்டு அப்படியே வந்து இருக்காங்க.
அம்மா நீங்கள் தாம்மா வரணும், நான் தெரியாததெல்லாம் வந்து நான் தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்படலை, ஆனால் எனக்கானது எனக்கு கிடைக்கணுமா, அதுக்கு தான் நான் இவ்வளோ போராட்டத்தை வந்து சந்திச்சிருக்கேன். அந்த காலத்துலேருந்து நீங்கள் எங்களை பார்த்துக்கிட்டு தானே இருக்கீங்க. தயவு செஞ்சு என்னையும் என் ஹஸ்பண்டு சாரையும் நீங்கள் தான் நல்ல விதமாக வந்து பார்த்துக்கணுன்னு வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம அம்மன் அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. உடனே சந்தோஷப்படுறாங்க அந்த இடத்துல நம்ம துர்கா. அம்மா வந்துட்டீங்களாம்மா? பரவாயில்ல துர்கா, நீ இதை செய்வேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். என்ன கால அவகாசம் ஆயிடுச்சு, உனக்கான நேரம் வரும்பொழுது தான் நீ இவ்வாறு செய்ய முடியுங்கிற மாதிரி அம்மன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரிம்மா, எனக்கு சோதனை கொடுத்ததெல்லாம் போதும், வாழ்க்கையில் நிம்மதி சந்தோஷம் மட்டும்தான் இருக்கணும், நீங்கள் தான் ஆசீர்வாதம் பண்ணணுங்கிற மாதிரி கேட்டோன்னே மகள், அப்படி இருக்கும் பொழுது நான் உன்னை பார்த்து கொள்ள மாட்டேனா? நீ போ, உனக்கு வெற்றி நிச்சயம். ஆயிரம் பேர் கொண்டு உன்னை தடுத்தாலும் இனி அவ்வாறு அவர்களால் செய்ய இயலாது அப்படின்னு அம்மன் வந்து சூப்பராக வந்து அருள் வந்து கொடுக்குறாங்க. நம்ம மாரிக்கு அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். உங்களை நம்பிதாம்மா போகிறேன், என்னோடய ஆசீர்வாதம் என்றைக்கும் உனக்கு இருக்கும், ஜெயம் உண்டாகட்டுங்கிற மாதிரி அம்மன் வந்து சில பல விஷயம்லாம் காதில் வந்து ரகசியமாக வந்து சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் வந்து கேட்ட உடனே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க நம்ம துர்கா. சரிம்மா அப்படின்னு சொன்னோன்னே டக்குன்னு வந்து மறைஞ்சிடுறாங்க அந்த அம்மன். இது எல்லாத்தையும் பார்த்து அப்பாடா இப்போ சூர்யாவை தேடி நான் போகணும், சூர்யா எங்கே இருக்காங்கங்கிற விஷயத்த வந்து கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து அந்த ஊர்லேருந்து வெளியே வந்து வந்துகிட்டு இருக்காங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். பார்ப்போம் அடுத்து என்ன மாதிரி கொண்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு.